Vazhkkai வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 ச க ச க ச ம க ச.
அண்ணாச்சி எங்க அண்ணனை கொலை பண்ணிட்டாரு.
ஓ காட், ஆர்த்திக்கு எதுவும் இல்லையா?
அவளுக்கு ஒன்றும் ஆகல. போலீஸ்காரங்க அவளை பத்திரமா கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டாங்க. ஆனா
என்ன?
ஆர்த்தி ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கா. ரிஷி கார் வந்தது, அதனால தான் நான் கிளம்பி போனேன்னு மயக்கத்துல என்னென்னமோ புலம்புறாளா. மாமா வேற இப்படி நடந்ததுக்கு நீங்களும் காரணமா இருப்பீங்களோன்னு சந்தேகப்படுறாரு.
இல்லை சீதா, எனக்கு இதெல்லாம் ஒன்றுமே தெரியாது. நான் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணை நான் எதுக்கு கடத்தணும்? அவள் கல்யாணத்துக்கு சம்மதிக்கலைன்னா கடத்தணும், இல்லை பண தேவை ஏதாவது இருந்தால் கடத்தணும். நானே வசதியாக இருக்கும்போது நான் எதுக்கு அவளை கடத்தணும்? சீதா, ஆக்சுவலாக என்ன நடந்ததுன்னா, முத தடவையாக ராஜேந்திரன் என் வீட்டுக்கு வந்து காரை கேட்டார். சரி, நானும் கொடுத்தேன். அதை திருப்பி உடனே கொண்டு வந்து கொடுத்துட்டாரு. அடுத்த தடவை வந்தார், எனக்கு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் நிறைய பணம் வரப்போகுது, உன் காரை விலக வாங்க போகிறேன்னு சொன்னார். நான் காரெல்லாம் விற்க தயாராக இல்லைன்னு சொன்னேன். சரி, தோப்பை பார்ட்டி கிட்ட காட்டணும், இன்றைக்கி மட்டும் கொடுன்னு கேட்டார். கொடுத்தேன். அப்புறம் நடந்ததான் நான் உனக்கு சொன்னேனே.
ரிஷி, எதுல உங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும்.
சீதா, நீ ஒருத்தி என்ன புரிஞ்சுக்கிட்ட, அது போதும் எனக்கு. Hello sir, I'm Rishi.
உட்காருங்க.
Thank you
அந்த ராஜேந்திரன் ஆர்த்தின்னு ஒரு பொண்ணை கடத்தினானே, அதுக்கு நீங்க தானே கார் கொடுத்தீங்க?
சார். ராஜேந்திரன் என்னோட சொந்தக்காரர். அடிக்கடி என்கிட்ட கார் வாங்கிட்டு போவார். அதே மாதிரி தான் அன்றைக்கும் நான் பெங்களூர் போகும்போது என்கிட்ட கார் கேட்டார், நான் கொடுத்தேன். அப்போ தான் இந்த இன்சிடென்ட் நடந்தது.
அப்போ ஆர்த்தியை கடத்துறதுக்கு ராஜேந்திரனுக்கு உதவி பண்ணலன்னு சொல்றீங்க?
அதுக்கு அவசியமே இல்லை சார். எனக்கும் அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் நடக்க போகுது. டேட் தான் இன்னும் ஃபிக்ஸ் ஆகலை. ராஜேந்திரன் தான் பணத்துக்கு ஆசைப்பட்டு அந்த பொண்ணை கடத்திருக்காரு. அதுக்கு என் காரை யூஸ் பண்ணியிருக்காரு. நான் கூட ஊர்லேருந்து வந்தோடனே என் காரை காணோன்னு எங்கள் ஏரியா போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்.
இப்ப ராஜேந்திர உயிரோட இல்லை தெரியுமா உனக்கு?
தெரியும். எல்லா விஷயமும் ராஜேந்திரன் சிஸ்டர் என்கிட்ட சொன்னதுனால தான் உங்களை பார்த்துட்டு போனாலும் வந்தேன்.
சரி, ஃபர்தரா உங்களை என்கொயரி பண்ண வேண்டியிருக்கும். அங்க வெயிட் பண்ணுங்க.
ஏதோ ரியல் எஸ்டேட் விஷயமா நான் ஒரு இடத்துக்கு போனோம். உங்க காரை கொடுங்கன்னு எங்க அண்ணன் ரிஷி கிட்ட கேட்டாரா. சரின்னு அவரும் கொடுத்தாரா. அதுக்கப்புறம் அதே காரை நான் விலைக்கு வாங்கிக்கிறேன்னு கேட்டப்போ தரமாட்டேன்னு சொல்லிட்டாரா.
மறுபடியும் எங்க அண்ணன் கார் வேணும்னு எடுத்துட்டு போனாரா. நீங்க திரும்பி வரும்போது நான் ஊர்ல இருக்க மாட்டேன், சாவிய வேலைக்காரி கிட்ட கொடுத்துருங்கன்னு ரிஷி சொல்லிட்டு போனாரா.
என்னம்மா அது, ரிஷி ஊர்ல இல்லாத மாதிரி செட்டப் பண்ணிருக்கலாம்ல.
இருக்காது மாமா, ஏன்னா காரை காணோன்னு ராஜேந்திரன் மேல ரிஷி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு.
அப்பா, நீங்க ரிஷி மேல சந்தேகப்படாதீங்கப்பா. அந்த மாதிரி ஒரு அல்பத்தனமான காரியம் பண்ற அளவுக்கு ரிஷி ஒன்னும் அயோக்கியம் கிடையாது. அன்னைக்கு ராஜேந்திரன் நாச்சியப்பனும் என்னை கடத்தி வச்சு பேசின போது நான் கேட்டேன்ப்பா. அவங்க ரிஷி கிட்ட போய் சொல்லி தான் காரை வாங்கிட்டு வந்தாங்க. அன்னைக்கு நீங்க வந்தீங்களே, துப்பாக்கி கைமா நீங்க வந்தீங்களே, பக்கத்து வீட்டுல ஏதோ பைத்தியக்கார பொண்ணு இருக்கு, அதுதான் சத்தம் போடுதுன்னு சொன்னாங்களா இல்லையாப்பா? அது வேற யாரும் இல்லப்பா, என்னதான்ப்பா பக்கத்து ரூம்ல அடைச்சு வச்சிருந்தாங்க. என்னால பேச கூட முடியலப்பா. இதுதான்ப்பா உண்மை. ரிஷிக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ராஜேந்திரன் தான் பைசாக்காக என்னை கடத்திட்டு போயிட்டாருப்பா. ரிஷிக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இதுக்கும் ரிஷிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
ஆர்த்தி, நான் சொல்றத கேளுமா.
இல்லப்பா, ரிஷி இல்லப்பா.
ஆர்த்தி, ஆர்த்தி,
ஆர்த்தி,
ரிஷி இல்ல, ரிஷி கிடையாதுப்பா.
ஆர்த்தி,
இல்ல, ரிஷி இல்லப்பா,
தண்ணி கொண்டு வாமா.
ஆர்த்தி, ஆர்த்தி, இது பாரு, பதட்டப்படாத, கொஞ்சம் அமைதியா இருமா, கொஞ்சம் அமைதியா இரு.
ரிஷி இல்லப்பா, ரிஷி இல்லப்பா,
கமலி, கொஞ்சம் தண்ணி கொண்டாமா சீக்கிரம்.
ரிஷி இல்லப்பா.
தம்பி இங்க வாப்பா. வீராசாமி சார் இருக்காரா?
மேலே இருக்காங்க சார்.
Come on.
நீங்கள் இங்கேயே வெயிட் பண்ணுங்க.
கமலி, போய் வெந்நீர் கொண்டு வாமா.
வாங்க சார். ஆமாம், என்ன விஷயம் சார்?
சும்மா ஒரு என்கொயரிக்காக வந்தேன். ஆர்த்தி என்ன ரொம்ப டல்லா இருக்காங்க?
தெரியல சார், கொஞ்சம் டயர்டாக ஃபீல் பண்ணுறா அவ.
ஆர்த்தி, இந்த நிலைமையில நான் உங்களை டிஸ்டர்ப் பண்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. இவர் உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் சார். இவர் பேர் நாச்சியப்பன். ராஜேந்திரன் என்னை கடத்திட்டு போனப்போ இவரை தான் என்னை காவலா போட்டாரு சார். ரிஷிக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அவருக்கு இதை பத்தி எதுவும் தெரியாது சார்.
ஆமாம்மா, நாங்களும் முதல்ல ரிஷி மேலே தான் சந்தேகப்பட்டோம். அப்புறம் நாச்சியப்பன் தான் எல்லாத்தையும் கிளியராக சொன்னார்.
இப்போ ரிஷி எங்க இருக்காரு?
நாச்சியப்பனுடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கு அப்புறம் ரிஷிக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு அவரை மட்டும் நாங்கள் ரிலீஸ் பண்ணிட்டோம். அங்கே என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இப்போ இங்கே வந்தோம்.
சார் thanks sir, நாங்கள் வர்றோம்.
வாங்க சார்.
நாச்சியப்பா வா.
என்ன மாமா யோசிக்கிறீங்க?
சீதா புறப்படுமா, சொல்கிறேன். என்னை மன்னிச்சிருங்க ரிஷி. ஆர்த்திக்கு நினைவு வந்து அவள் உண்மையெல்லாம் சொன்னபோது தான் உங்கள் பேரில் எந்தவித தப்பும் இல்லைங்கிறது எனக்கு தெரிய வந்துச்சு. என்னவோ தப்பு நடந்துருச்சு, மனசில் வச்சுக்காதீங்க.
உங்கள் நிலைமையில யார் இருந்தாலும் இந்த சந்தேகம் வரதான் செய்யும். ஏன்னா ஆர்த்தியை கடத்தினது என் காரில் தானே.
நடந்த குழப்பமெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துடுச்சு. இனி அதே நாம் நினச்சிட்டு இருக்கக்கூடாது. உடனடியாக நான் உங்கள் கல்யாணத்தை முடிச்சாகணும்.
நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேனே சார், சீதாவோட கல்யாணத்துக்கு அப்புறம் தான் எனக்கு கல்யாணம். அந்த முடிவில் எந்த மாற்றமும் இல்லை.
என்ன ரிஷி நீங்க திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருந்தா எப்படி?
ப்ளீஸ் சீதா, என்னை ஃபோர்ஸ் பண்ணாத.
ஏண்டி சீதா, சாப்பிடாம கூட எங்க போயிட்ட?
வேற எங்கத்த போவேன்? அண்ணியத்தான் பார்த்துட்டு வரேன்.
நானே உன்னண்ட சொல்லலான்னு இருந்தேன், கோகிலாவை போய் பார்த்துட்டு வான்னு. உங்க அண்ணன் ராஜேந்திரனுக்கு 10வது நாள் ஆரம்பிச்சு 13வது நாள் வரைக்கும் காரியம் கிரேகியம் பண்ணணும்னு கோகிலா வண்ட சொன்னியோ.
எங்க இதுல 16வது நாள் படையல் போடுவாங்க அத்தை. அதை பத்தி பேசுனேன். கண்ணை என்னடானா அதையெல்லாம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டா.
என்னடி இது, அவன் தானே ஆம்பளை புள்ள, அவன் தானே பண்ணணும்.
என்னத்த பண்றது, அவன் முடியாதுன்னு சொல்லிட்டா. அண்ணி வேற கனகா வீட்டுக்கு போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வரேன்னு சொன்னாங்க.
அப்ப யாரடி பண்ணுவா?
வேற யார் பண்ணுவாங்க? நான் தானே பண்ணியாகணும். கூட பிறந்தவளாச்சே.
ஆமாடி, ராஜேந்திரனுக்காக நீ எவ்வளவோ பண்ணிருக்க, இதையும் பண்ணிடு. நோக்கு புண்ணியந்தான்.
அப்பா, என்னப்பா யோசிக்கிறீங்க?
எல்லாம் உங்கள் அண்ணனை பற்றி தாம்மா. ஒரு வேலைக்கும் போகிறதில்ல, சம்பாதிக்கிறதும் இல்லை. வீட்டுக்கு மூத்த பையனாச்சே, அந்த பொறுப்பு கொஞ்சம் கூட இல்லாமல் திரியிறானம்மா.
நம்மளை பத்தி யோசிக்கலன்னா கூட பரவாயில்லப்பா, அண்ணியும் பசங்களை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படுறதில்ல. அதை நினைச்சாதான் கஷ்டமா இருக்கு.
கோகிலா ஒரு வெகுளிம்மா. மண் குதிரையை நம்பி ஆற்றுல இறங்கின கதையா உங்கள் அண்ணனை நம்பி கழுத்தை நீட்டிட்டு இந்த வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டா. ஆனால் அவ கூட ஒரு நாள் உங்கள் அண்ணனை ஒதுக்கி தள்ளிடுவாம்மா. அந்த காலம் வரலாம், ஏன் கண்டிப்பாக வரும்மா. அப்படி ஒரு நிலைமை வந்தாலும் உங்கள் அண்ணனை நீதாம்மா கொஞ்சம் அனுசரித்து போகணும்.
அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாதுப்பா.
இங்கே பாரு, எனக்கு இருக்க இருக்க வயசாயிட்டு போதுமா. ஆண்டவன் என்னை எப்போ கூப்பிட்டுக்குவானோ. அப்படி ஏதாவது நடந்துட்டா உங்கள் அண்ணன் திருந்தினாலும் சரி திருந்தாட்டாலும் சரி, நீ அவன் கூட இருக்கேங்கிற தைரியத்தில் தாம்மா நான் நிம்மதியாக கண்ணை மூடுவேன்.
ஏன்பா இப்படியெல்லாம் பேசுறீங்க? மாமா,
ம் சீதா வாம்மா, உட்காரு.
உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமா, அதுக்கு தான் உன்னை வர சொன்னேன்.
சொல்லுங்க மாமா.
சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத. ரிஷி வீட்டுக்கு நாம் போயிட்டு வந்ததுலேருந்து ஒன்று நல்லா தெரியுது, உன் கல்யாணம் முடியாம ரிஷி அவன் கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லுவான்னு தெரியல. அதனால
சொல்லுங்க மாமா.
ஆர்த்திக்கு வேற ஒரு நல்ல இடத்துல மாப்பிள்ளை பார்க்கறதா முடிவு பண்ணியிருக்கேம்மா. ரிஷியை இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையா கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணதே நீதானே. அதான் இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லலான் தான் உன்னை வர சொன்னேன்.
இனிமே உங்களை கட்டாயப்படுத்த விரும்பல. என்ன இருந்தாலும் ஆர்த்தி உங்க பொண்ணு.
சீதா, நீ இப்படி சொல்ற, ஆனா ஆர்த்தி ரிஷியை தவிர வேற யாரையும் கல்யாணம் செஞ்சுக்க மாட்டேன்னு ஒரே பிடிவாதமா இருக்காம்மா. நீ தான் கொஞ்சம் அவளுக்கு எடுத்து சொல்லணும்.
இத பாருமா, அப்பா உன் நல்லதுக்காக தான் சொல்றாரு. அவர் சொல்றத கேளு.
இல்லக்கா, நான் ஒன்றும் ரிஷியை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லலையே. பெரியவங்களா பார்த்து முடிவு பண்ணீங்க, நான் சம்மதிச்சேன். ரிஷி தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்ட்டையும் நான் சொல்லிட்டேன். இப்போ திடீர்னு மாப்பிள்ளைய மாத்தினா அந்த அவமானத்தை என்னால் தாங்கிக்க முடியாது. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்ட்டையும் நான் என்ன சொல்லுவேன்? வாழ்ந்தா ரிஷியோட மட்டும்தான். இதான் என் முடிவு.
சீதா, இன்னைக்கு சுவாமிக்கு ரொம்ப நன்னா அலங்காரம் பண்ணியிருந்தா, நீ தான் வராம போயிட்டே. ஆமா, வீராசாமி ஆத்துக்கு போனியே, அவர் என்ன சொன்னார்?
என் பொண்ணுக்கு வேற ஒரு மாப்பிள்ளைய பார்க்கலான்னு இருக்கேம்மா, நீ ஒன்னும் தப்பா எடுத்துக்காதன்னு சொல்லிட்டாரு. ஆர்த்தி என்னடான்னா கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் ரிஷியை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லிட்டா. நான் என்னத்த சொல்ல முடியும்? அப்பா சொல்றபடி கேளுமான்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
ரிஷி சொன்னது நியாயம்தானே? அவனால தானே உன் கல்யாணம் நின்று போயிடுத்து. அதுக்கு பிராயச்சித்தமா உன் கல்யாணம் நடந்தாதான் அவளை கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்றான். அதுல தப்பே இல்லை. சீதா, நீ வாழ வேண்டியவோ. அது எப்படி ஒரு பொண்ணுக்கு கல்யாண யோகம் வராம போயிடுமா? இதுக்கெல்லாம் காரணம் அந்த பெரியவரும் அந்த பிரபாகரும் தான். இதுக்கு நானே ஒரு நல்ல வழியை தேடுறேன். விஸ்வநாதன், விஸ்வநாதன்,
வாங்க மாமி. யாரை கூப்பிடுறீங்க?
உங்க தோப்பனார தான் கூப்பிடுறேன். சத்த கூப்பிடுறேளா?
ஆ அப்பா, மாமி வந்திருக்காங்க.
ஆ, அதோ வந்துட்டேன்.
வணக்கம் மாமி.
சீதா கல்யாணத்துக்காக திருமாங்கல்யம் செஞ்சலே, அதை எடுத்துட்டு வரேடா.
எதுக்கு?
எதுக்காகவா திருமாங்கல்யத்தை எதுக்காக செஞ்சேள்? சுவாமி போட்டோ முன்னாடி வச்சு அழகு பார்க்கவா, இல்ல பொம்மை கல்யாணம் பண்ணவா?
அது சீதா கல்யாணத்துக்கு தான் செஞ்சது.
அந்த மாங்கல்யத்துக்கு மதிப்பில்லாம பண்ணிட்டேளே. தெரியாம தான் கேக்குறேன். உங்க இஷ்டத்துக்கு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணுவேன், திடீர்னு கல்யாணத்தை நிறுத்திடுவேன். சீதா ஏழை பொண்ணு, அவ சார்பில் பேசுறதுக்கு யாரும் இல்லைங்கிறதுனால தானே உங்க இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்கேள்.
மாமி கொஞ்சம் பொறுமையா இருங்க.
என்ன பொறுமையா இருக்க சொல்றேன்? நீங்க பண்ண காரியத்தால சீதாவோட கல்யாணம் மட்டும் நிக்கல, ரிஷியோட கல்யாணமும் நின்னு போயிடுத்து. ரிஷி இல்லைன்னா நேக்கு வாழ்க்கையே இல்லைன்னு அந்த ஆர்த்தி பொண்ணு உட்கார்ந்து அழுதுன்னு இருக்கா. இப்படி ரெண்டு பெண்களுடைய வாழ்க்கையில விளையாடுறேனே, இது உங்களுக்கே நன்னா இருக்கா? பத்திரிக்கை அடிச்சேள், திருமாங்கல்யம் வாங்கினேன், ஊரு பூரா சொன்னேன், இப்ப கல்யாணத்தை நிறுத்திட்டேன். போராததுக்கு செல்லம்மா உயிரோட இருக்கான்னு ஒரு குண்டை தூக்கி போட்டேன். அப்போ என் பொண்ணுடைய வாழ்க்கை என்ன? அவளுடைய வாழ்க்கைக்கு என்ன பதில் சொல்ல போறேன்? பேசுங்க, பேசுங்க. உங்களுக்கு பாசம்னா என்னன்னே தெரியாது. சீதா பூமாதேவியை விட பொறுமையானவோ. அவ மனசு நொந்து கண்ணீர் விட்டானா நீங்க நன்னா இருக்க மாட்டேன், நன்னாவே இருக்க மாட்டேன். இத பாருங்க, நீங்க மௌனமா இருக்கிறத பார்த்தா என் சீதாவை நீங்களே கொண்டுடுவீங்க போல இருக்கு.
மாமி, மாமி என்னாச்சு?
மாமி, மாமி என்னாச்சு?
மாமி.
வேண்டாம், இல்ல வேண்டாம், என்னை யாரும் தொடாதே. ஏன் சீதாவுக்கு ஏதாவது நல்லது நடக்கிற வரைக்கும் அந்த பகவான் என்ன உயிரோட வச்சிருக்கட்டும், அந்த பகவான் என்ன உயிரோட வச்சிருக்கட்டும்.
My God.